வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ARISE ROBY. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் கடவுள் நமக்கு மட்டும் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாகவே கொடுக்குறாரு அப்படின்றது தான். கடவுள் எனக்கோ உங்களுக்கு மட்டுமோ அதிகமாக பிரச்சனை கொடுக்கறது இல்லைங்க. ஒன்றே ஒன்று, அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான், பொறுமை அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்குள்ளார மிகப்பெரிய அளவில் ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான். அப்போ அந்த பொறுமை எப்படி நம்ம வந்து அதுக்கு ஆயத்தமாக இருக்கிறது அப்படின்றத இந்த காணொலியில் ஆறு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் முதல் இது வந்து நம்பிக்கையை சோதிக்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் அப்படின்றத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாதிரி பிரச்சனை சோதனைலாம் கொடுக்கறது. இரண்டாவதாக உள்ளுணர்ச்சி வளர்க்க. இந்த இன்ட்யூஷன்லாம் சொல்றாங்களே, அது சாதாரணமாக வராது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொறுமை, அப்புறம் துணிச்சல், சுய கட்டுப்பாடு, இது எல்லாத்தையும் வலுவாக்குறதுக்காகத்தான். மூன்றாவதாக பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு அப்படின்றது தான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பொறுமை, இந்த பொறுமையினால என்ன வரப்போகுது, இந்த பிரச்சனையினால என்ன வரப்போகுது அப்படின்னா உங்களை ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காவதாக தவறுகளை உணரச் செய்ய. நீ செய்யற தவறும் பாவமும் வந்து கண்டிப்பா உணரணும்ல, கண்டிப்பா அதற்காகத்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம். அது பல பேர் வந்து உணர்றதே கிடையாது. ஐந்தாவது, மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கணும். மற்றவர்களுக்கு எப்படிங்க உதாரணமா இருக்க முடியும்? நீங்க உங்க தவறை உணரணும், உங்க பாவங்கள் இனிமே நீங்க செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அளவுல நீங்க ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும். நெக்ஸ்ட், இது எல்லாமே இருந்தாதான் நீங்க அடுத்தவங்களுக்கு உதாரணமா இருக்க முடியும். சரிங்களா? ஆறாவது, கடவுளிடம் நெருக்கமாக இருக்க. எப்படி நெருக்கமா இருக்க முடியும்? நம்ம நெருக்கமா இருக்கணும்னா உடனே நமக்கு பிரச்சனை வந்தா உடனே வந்து எங்க போவோம்? கோயில் கோயிலா போய் சுத்துவோம், மசூதிக்கா போவோம், சர்ச்சு கோயிலுக்கெல்லாம் போவோம், இது எல்லா இடத்துக்கும் போவோம். அப்போதான் அப்புறம் நம்ம வந்து எல்லா ப்ரேயர்ஸ் எல்லாம் செய்யறது, ஜெபமாலை உருட்டுறது, எல்லாத்தையும் செய்யறது. எப்ப நமக்கு பிரச்சனை அதிகமாக வரும்போது. இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரா வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும்? இந்த பொறுமை, அந்த சோதனையெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாரு, அந்த சோதனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வரணும். அப்போ பொறுமை தேவை. இப்போ இப்படி எல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு உங்களை மேம்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் கிறிஸ்துவராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, மனிதர்களாக இருங்க. எந்த ஒரு பாவ செயலிலும் ஈடுபடாங்க. சோதனைகள் வந்தாலும் சரி, அது கடவுள் ஏதோ நம்மளை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. முழுக்க முழுக்க கடவுளின் சோதனைகள் நம்மை உடைக்க அல்ல, நம்மளை வளர்க்கத்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay fine my dear friends, இந்த காணொலியை நீங்கள் பொறுமையாக பார்த்தமைக்கு, பொறுமை பொறுமையாக பார்த்தமைக்கு thank you for your patience. Stay with us connected by subscribing ARISE ROBY and don't forget to click on the bell icon. Thank you. Bye.